போய் கொண்டிருந்தது. நீங்கள் தான் என்னை சுதந்திர போராட்டத்தினுடைய அரசியலுக்கு அழைத்து வந்தீர்கள். என்னை இப்படிப்பட்ட ஒரு தியாக நிலைக்கு உயர்த்தி இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட பெருமை உங்களுக்கு தான் உண்டு. ஆகவே நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ என்ன செய்கிறீர்களோ அதை சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது கூட என்னை நீ அரசியலில் வேண்டாம், நீ திரும்பி குஜராத்துக்கே சென்று விடு என்று சொன்னால் நான் செல்வதற்கு தயாராக இருக்கிறேன். ஆக எப்படிப்பட்ட ஒரு மனநிலை இரும்பு மனிதர் என்று சொல்லுவதற்கும் கூட அந்த இரும்பை அடித்தால், அக்னியிலிட்டு அடித்தால், அதை சூடு பண்ணிவிட்டால் அது எப்படி வேண்டுமானாலும் மாறும். ஆக அடிப்பது என்பது தீயால் அல்ல, நல்ல சொற்களால், வாஞ்சையால். இரும்பு மனிதர் கூட இலகிய மனமாகி விடுவதற்கு காரணம் தேசப்பற்று மட்டும்தான் அவருக்கு இருந்ததே தவிர பதவி பற்று இல்லை என்பதற்கு அதெல்லாம் உதாரணம். அதனால்தான் அந்த குஜராத் மாநிலமானது, இருபத்தாறு மாநிலங்கள் என்று சொல்லப்படுகின்ற குஜராத் மாநிலமானது இந்திய தாயினுடைய கொண்டை அழகை போல ஒரு கொண்டை அழகோடு இருக்கும். அது கட்சி பகுதியில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால் அரபிக்கடல் தாளாட்டுகின்ற அந்த பகுதி ஒரு கொண்டை போட்டது போல் மிக அழகாக இருக்கும். அது எப்படிப்பட்ட உன்னதமான ஒரு மாநிலமாக இருந்திருக்கிறது. லோடி, இப்ராஹிம் லோடி கூட சாரி பதினேழு முறை படையெடுத்து வந்தாரே கஜினி முகமது. சோமநாதபுரம் டெம்பிள் இருக்கிறது, அந்த ஆலயம் இருக்கிறது, அப்படிப்பட்ட வரலாறு சிறப்பு மிக்க இருக்கிறது. ஆனந்த் என்கின்ற பால் பவுடரை தயாரிக்கின்ற வெள்ளை புரட்சி ஏற்படுத்திய அந்த நிலை இருக்கிறது. டெக்ஸ்டைல்ஸ் என்று சொல்லக்கூடிய சூரத் இன்று ஆடை உலகத்தில் மிகப்பெரிய பணிகள் எல்லாம் செய்து கொண்டது. இன்னும் எத்தனையோ சிறப்புகள் இருந்தாலும் கூட நமக்கு அந்த குஜராத் மாநிலமானது மூன்று அற்புதமான மனிதர்களை நமக்கு வழங்கியது. ஒன்று தேசத்தந்தை அண்ணல் காந்தியடிகள் அவர்கள், அடுத்து இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள், இப்பொழுது பாரத பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள். அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாம் ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டும். அவர் பிரதமராக வந்த பிறகுதான் அவருடைய இந்திய அரசாங்கத்தினுடைய பிரதமராக இருக்கின்ற காரணத்தினால் இன்று நாம் பாராட்டி பாராட்டி பேசிக் கொண்டிருக்கிறோமே, சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு உலகிலேயே மிக பிரம்மாண்டமான சிலை வைத்து, அதுவும் அந்த நதிக்கரை ஓரத்திலே வைத்து அழகு பார்த்திருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், யாருடைய தியாகமும் யாருடைய நாட்டுப்பற்றும் என்றைக்குமே வீண் போகாது, என்றாவது ஒரு நாள் ஆழ விருட்சமாக வந்துவிடும் என்பதற்கு சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய தியாகம் ஒரு மிகப்பெரிய நமக்கு வரலாறு. அவர் பெயரால் தான் ஐபிஎஸ் என்று சொல்லுகிறோமே, இந்தியன் போலீஸ் சர்வீஸ், அவர்களுக்கான பயிற்சி அவருடைய பெயரில் இருக்கின்ற அகாடமியில் தான் வழங்கப்படுகிறது. லால் பகதூர் சாஸ்திரியுடைய பெயரால் அமைந்திருக்கின்ற ஹைதராபாத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பயிற்சி கூடம் ஐஏஎஸ்க்கானது. ஐபிஎஸ் என்பது சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கான அந்த பயிற்சி கூடத்தால் தான் அற்புதமாக வழங்கப்படுகிறது. முதல் உள்துறை அமைச்சர் மட்டுமல்ல, இந்திய மக்களுடைய ஒட்டுமொத்த உள்ளத்தையும் ஆட்சி செய்து கொன்ற ஒரு அற்புதமான மனிதராக வாழ்ந்த அந்த பெருமகனாருடைய நல்ல நாளில் அவருடைய பெருமைகளை போற்றுகின்ற வகையில் என்னை அன்போடு அழைத்திட்ட அருமை சகோதரர் கோவிந்தராஜன் அவர்களுக்கும் அகில இந்திய தமிழ் சங்கத்திற்கும் யூனிக் அகாடமிக்கும் வந்து இதை கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கின்ற பெருமக்களுக்கும் அந்த பெருமகனாரை போன்றவர்களுடைய தியாகங்களை எல்லாம் குழந்தைகளுக்கும் வருங்காலத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொல்லி கலையாத கல்வி, குறையாத வயதோர் கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபடி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத பல், ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு, துய்யனின் பாதத்தில் அன்பு என்கின்ற செல்வங்கள் பதினாறையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என அன்பு அனைவரையும் வாழ்த்தி இந்த நேரத்தில் அருமை சகோதரர் ராசி சரவணன் அவர்கள் ஒரு அற்புதமான நல்ல நண்பர். லயன்ஸ் பேர் இயக்கத்தில் நீண்டகால எங்களோடு பணியாற்றி கொண்டிருப்பதை தாண்டி சமுதாய பணியிலே அவர் ஆற்றுகின்ற பணி, தினம் ஏதாவது ஒரு நல்ல பணியிலே அவர் ஈடுபட்டு கொண்டே இருப்பார். கலையிலும் அவர் சிறந்தவராக இருந்தார். அமைச்சர் ஆட்சை ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவர் செயலாளராகி எடுத்து நடத்தி அந்த அமைச்சர் ஆட்சியினுடைய பொன்விழாவை கொண்டாடிய ஒரு பெருமைக்குரியவர் ராசி சரவணன் அவர்கள். அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்துகின்ற பெரும் பாக்கியத்தையும் நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே அவருடைய பணி மற்ற ஆன்மீக பணி அத்தனை பேருடைய அந்திரலக துணை பணியும் கோவிந்தராஜனுடைய கல்வி பணியும் அனைவரும் அனைத்து நலங்களும் பெற்று வாழ வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களை உலகளாவிய லயன்ஸ் பேர் இயக்கத்தின் சார்பாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.